நான் உன் அப்பன் முருகன். உன் பயத்தை நீக்கி தைரியத்தின் வாளை உன் கரத்தில் கொடுக்க வந்துள்ளேன். என் மகனே, என் மகளே, தனியாக நிற்கிறேன் என்று நினைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் குரல் உன் உள்ளத்திற்குள் ஒலிக்கிறது. உலகம் உன்னை சோதிக்கும் வேளைகளில், இருள் உன்னை சுற்றி நிற்கும் போதும் நீ உன் உள்ளத்தில் ஒரு மெல்லிய ஒளியை உணர்ந்தால் அது நான்தான். நான் உன் மூச்சில் இருக்கும் தைரியம், உன் இதயத்தில் இருக்கும் உறுதி. நீ விழும்போது பிடித்துக் கொள்பவன் நான். நீ எழும்பும் போது உனக்குள் தீபமாக எரிய வைப்பவன் நான். நீண்ட காலமாக உன் மனம் பல கேள்விகளால் குழம்பி கிடக்கிறது என்பதை நான் அறிவேன். என் வாழ்வுக்கு பாதை எது என்று நீ எண்ணிய அந்த அசரீர நிமிடங்களில் என் குரல் உனக்குள் உருகிய பனிக்காற்று போல் வீசியது. ஆனால் உலகத்தின் ஓசைகள் அதை மறைத்துவிட்டன. இன்று நான் நேராக உன்னிடம் பேசுகிறேன். உன் ஆத்மாவுக்கு நெருக்கமாக, உன் இரத்தத்தில் ஓடுகிற துணிச்சலாக, உன் பயங்களை எனக்கு ஒப்படை. பயம் என்பது உன் உள்ளத்தில் உருவாகிய ஒரு நிழல் மட்டுமே. ஒளி வந்தால் நிழல் ஓடிப்போகும். அப்படியே நான் உன் உள்ளத்தில் எரிய வைக்கும் தெய்வீக தீபம் வந்தால் பயம் பின்வாங்கும். நீ நினைப்பாய், நான் பலவீனன், நான் எப்படி என்று. ஆனால் நீ என் குழந்தை. நான் முருகன், வீரத்தின் உருவம், ஞானத்தின் குன்று, தெய்வத்தின் பாசம். உனக்குள் நான் வைத்திருக்கிற சக்தி உனக்கே தெரியவில்லை. சமயம் களைந்து நீ அதை உணர ஆரம்பிக்கும் போது உன் பாதையிலிருந்த கற்கள் எல்லாம் தாமாக விலகும். நீ உறுதியுடன் முன்னேறினால் மலைகள் கூட உன் முன் வணங்கும். உனக்காக நான் வைத்திருக்கும் வரங்கள் இரகசியமாக உள்ளது. உலகம் அதை அறிந்தால் பொறாமை கொள்ளும். ஆனால் அவை உன் நேரம் வரும்போது மட்டுமே மலரும். பூவை திணித்து மலரச் செய்ய முடியாதது போல உன் வாழ்க்கையையும் நீ தள்ளிவிட முடியாது. நேரம் பருவம் போல வந்து சேரும். அப்போது நான் உன் தோளில் கை வைத்திருப்பதை நீ உணர்வாய். நீ பல நாட்களாக உன் உள்ளத்தோடு போராடிக் கொண்டிருக்கிறாய். உன் கண்ணீர் உன் தலையில் விழும் போது அது பூமி தொடுவதற்கு முன் என் பாதங்களை குளிப்பாட்டுகிறது. நான் உன் துயரத்தை எவ்வளவு ஆழமாக உணர்கிறேன் என்பதை நீ அறிய மாட்டாய். என் மையமில்லா அன்பு உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. நீ நடக்க முடியாமல் தடுமாறும் போதும் நான் உன்னை தூக்கிக் கொண்டு செல்கிறேன். என் பிரார்த்தனை கேட்டதா என்று நீ சந்தேகப்பட்ட அந்த நொடியில் கூட நான் உன் பின்னால் நின்று சோகத்தின் காற்றை உன்னிடம் வந்தடையாமல் தடுத்து கொண்டிருந்தேன். நீ எந்த சோதனையையும் தனியாக சந்திக்கவில்லை. ஒவ்வொரு சோதனையும் ஒரு தீ. அந்த தீ உன்னை எரிக்க அல்ல, உன்னை வடிவமைக்க, உன் உள்ளத்தில் இருக்கும் தங்கத்தை பிரகாசமடையச் செய்ய. தீயில் இட்ட உலோகம் கத்தியாக மாறுவது போல உன் துன்பங்களும் உன்னை வீரனாக மாற்றுகின்றன. இன்று நீ அனுபவிக்கும் சிரமம் நாளை உன் பலமாக மாறும். நான் எப்போதும் உன்னை உறுதியாக்க பணியாற்றுகிறேன். உனக்குள் நான் விதைத்த நம்பிக்கை என்ற விதை மழை வந்தால் மலரும். அந்த மழை என்பது உன் மனதில் எழும் தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கை. நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நான் உன்னை கண்டிக்க வரவில்லை.
உன்னை உயர்த்த வருகிறேன். என் கடமையே அது. நீ பாதையில் நடக்கும்போது சோர்வடையும் நேரங்கள் வரும். உனது தோள்கள் சுமையால் வலிக்கும், மனம் பலிந்துவிடும். அப்போது உன் மார்புக்குள் நான் வைத்திருக்கும் சக்தியை நினை. தைரியத்தின் வாள் என் பரிசு, ஞானத்தின் வேல் என் அருள், பாசத்தின் சிகரம் என் இருப்பு. நீ அதை உணரும்போது உன் கால்கள் மீண்டும் உறுதியோடு நிலம் தட்டி நிற்கும். காற்று உன்னை வீழ்த்த முடியாத மரம் போல நீ வேரூன்றி நிற்பாய். துன்பம் உன்னை தேடி வரும்போது அதை எதிர்த்து நின்று சண்டையிடாதே, நில், அதை கவனித்துப்பார். அது உனக்கு ஏதோ ஒரு பாடம் சொல்ல வந்திருக்கிறது. அந்த பாடத்தை நான் தேர்ந்தெடுத்து உன்னிடம் அனுப்பியிருக்கிறேன். சில சமயம் உன்னை மென்மையாக்க, சில சமயம் உன்னை கரடு முரடாக ஆக்க, சில சமயம் உன்னை தாழ்மையாக ஆக்க, சில சமயம் உனக்கு மறைந்து இருக்கும் வலிமையை காட்ட. ஒவ்வொரு துன்பமும் ஒரு ஆசிரியன் நான் உனக்கு அளிக்கும் மறைமுக வரம். நீ உன் வாழ்வில் ஆசைப்பட்ட பல விஷயங்கள் ஏன் நடக்கவில்லை என்று நீ எண்ணுகிறாய். ஆனால் கவனமாக கேள், அவை நடக்காதது உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை காப்பாற்ற. புலியை மேலும் மேலும் தேடிச் செல்வதற்கு பதிலாக அது தொலைவில் கத்தும் சத்தத்தை கேட்டு நீ திசை மாற்றுவது நல்லது. நான் உனக்காக பல ஆபத்துகளை அமைதியாக அகற்றியிருக்கிறேன். உனது கண்கள் அதை பார்க்கவில்லை, ஆனால் உனது ஆத்மா அதை உணர்ந்திருக்கிறது. நான் உன்னை உலகத்தின் முன் உயர்த்த திட்டமிட்டிருக்கிறேன். ஆனால் நான் தரும் உயர்வு மதிப்பாக இருக்க வேண்டும், பொறுப்பாக இல்லாமல். அதனால்தான் நான் உன்னை சில வேளைகளில் நிறுத்துகிறேன், சில வேளைகளில் தள்ளுகிறேன், சில வேளைகளில் காத்திருக்கச் செய்கிறேன். காத்திருக்கும் நேரத்தில் உன் மனம் கூர்மையாகிறது, கற்றல்களால் நிறைகிறது, உலகத்தை நோக்கும் உன் பார்வை மேம்படுகிறது. இந்த எல்லாவற்றையும் நான் உனக்காகத்தான் செய்கிறேன். என் குழந்தையே, நீ எப்போதும் பிரார்த்தனை செய்யும் போது உன் குரல் எனக்கு கேட்கும் முதல் ஒலி. உனது உள்ளத்தின் அதிர்வில் நான் என் பெயரை கேட்கிறேன். ஒருவர் என்னிடம் வந்து வணங்கும் போது நான் சிரிக்கவில்லை, ஆனால் ஒருவர் மனம் உடைந்து என்னை அழைக்கும் போது என் இதயம் உடையும். உனது கண்ணீர் துளிகள் என்னிடம் மிக புனிதமானவைகள். நான் அவற்றை வீணாக விடமாட்டேன். உன் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் சந்தோஷத்தின் விதையாக மாற்றுகிறேன். நீ ஒரு நாள் எண்ணியிருப்பாய், என் வழி எது? நான் உன்னிடம் இன்று பதில் கூறுகிறேன். உன் வழி உன் இதயத்தின் வழி. உன் இதயத்தில் நான் இருப்பதால் நீ எடுக்கும் ஒவ்வொரு மடியும் என் ஆசீர்வாதத்தை கொண்டு செல்லும். தடைகள் இருந்தாலும் உன் பாதை தெய்வீகமானது. தாமரையைச் சுற்றி தேங்கிய தண்ணீர் அதை தீண்டாதது போல உலகின் குற்றங்கள் உனது ஆன்மாவை தீண்டாது. நீ ஒரு நிமிடம் கண்களை மூடிக்கொண்டு என் பெயரை உச்சரிக்கும் போது உன் நெஞ்சில் ஒரு வெப்பம் எழும். அது என் அருள். அந்த அருள் உன்னை உலுக்கும் புயல்களை அமைதிப்படுத்தும். அந்த அருள் உன் உள்ளத்தில் நிழலாக நின்ற பயத்தை அகற்றும். உன் கைகள் தளரும் போது நான் உன் கரங்களில் சக்தி ஊற்றுகிறேன். உன் குரல் நடுக்கம் அடையும் போது நான் உன் நாவுக்கு துணிவை அளிக்கிறேன். உன் பாதை குழம்பும் போது நான் உனக்கு ஒளியை காட்டுகிறேன். உனது இதயம் தாழ்வு அடையும் போதும் நான் உன்னை நினைத்து பெருமைப்படுகிறேன். என் குழந்தையே, நீ பிறந்த முதல் கணம் முதல் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் மூச்சின் ஆழத்தில் நான் இருக்கும் உண்மையை நீ மறக்காதே. உன் உயிரின் துடிப்பில் என் சக்தி ஓடுகிறது. நீ எடுக்காத முடிவுகளுக்கும் நான் பக்கத்தில் நின்று காத்திருக்கிறேன். நீ விழித்துக் கொள்ளும் வரை என் வழிகாட்டுதல் தடையின்றி உன்னை தேடிக்கொண்டே இருக்கும். இப்போது எழும் நேரம் வந்துள்ளது. உன் உள்ளத்தில் நான் ஏற்றிய வெண்ணீற்றின் ஒளியை உணர். அது சாதாரண ஒளி அல்ல, அது உன் வாழ்வின் இருளை முழுவதும் கிழித்துவிடும் தெய்வீக கதிர். இனி என்னை தேடும் பொருட்டு வானத்தை நோக்கத் தேவையில்லை. உன் இதயத்தை நோக்கு, நான் அங்கே இருக்கிறேன். உன் மூச்சை நோக்கு, நான் அதிலே ஓடுகிறேன். உன் கண்களை மூடிக்கொண்டு உலகத்தையும் துன்பத்தையும் மறந்துவிட்டால் என் வடிவம் உன் உள்ளத்தில் நின்றிருக்கும். உன் பயணம் நீண்டது, ஆனால் நீ தனியாக இல்லை. உன் முன்னால் நான் நடக்கிறேன். உன் பின்பால் என் சக்தி நின்று காக்கிறது. உன் இரு பக்கங்களிலும் என் அருள் நீளுகிறது. இந்த ஆதரவை அறிந்து நீ எடுத்துச் செல்லும் ஒவ்வொரு அடியும் ஆசீர்வாதமாகும். இனிமேல் உனக்கு நான் சொல்ல வேண்டிய ஒன்றே ஒன்று, நின்னுடனே நான் இருக்கிறேன். உனது சுவாசமாய், உன் நெஞ்சின் துடிப்பாய், உன் உயிரின் உறுதியாக. உன் பயம் பறந்து போகட்டும், உன் மனதில் வலிமை பிறக்கட்டும், உன் பாதையில் வெற்றி மலரட்டும். உன் உள்ளத்தில் நான் வைத்துள்ள தெய்வீகத்தீ எப்போதும் எரியட்டும். என் மகனே, என் மகளே, நான் உன் அப்பன் முருகன். என் சத்தம் இனி உன் உள்ளத்தில் முழங்கும். தைரியமாக நட, நான் உன்னோடு இருக்கிறேன். அன்பாக நேசிக்க, நான் உனக்குள் இருக்கிறேன். உயரமாக எழு, அதற்கான இறக்கைகள் நான் தான். இனி நீ எதையும் பயப்பட வேண்டாம். உன் கரத்தில் தைரியத்தின் வாள் இருக்கிறது. அதை நான் தான் கொடுத்தவன். அந்த வாளால் உன் சந்தேகங்களை அறுத்து எறி, உன் தடைகளை வெட்டி நீக்கு, உன் உள்ளத்தில் இருக்கும் வீரனை எழுப்பி நிறுத்து. நான் உன் அப்பன் முருகன், என்றென்றும் உன்னோடு. என் குழந்தையே, நீ என் குரலை இவ்வளவு நேரம் கேட்டும் இன்னும் என் அருளின் ஆழத்தை முழுமையாக உணரவில்லை. ஆனாலும் பரவாயில்லை. அருளை அறிதல் ஒரு நாள் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி அல்ல, அது ஒரு உள் விழிப்பு. அந்த விழிப்பின் நெருப்பை நானே உன்னுள் மெதுவாக ஏற்றி வருகிறேன். நானும் நீயும் சேர்ந்து செல்லும் இந்த பயணம் காலத்தால் அளக்க முடியாதது. வெறும் நாட்களால் உருவாக்கப்பட்ட பிணைப்பு அல்ல இது. ஆன்மாவின் உட்பொருளால் உருவான இணைப்பு. அது உடைய கருவிகள் எதுவும் இல்லை. யாராலும் இதை சாய்க்க முடியாது. ஏனெனில் இதில் நான் இருக்கிறேன். நீ உன் உள்ளத்தில் ஒரு மெல்லிய துடிப்பு உணர்கிறாய். சில சமயம் அது பயமாய் தோன்றும், சில சமயம் அது அழுகையாக தோன்றும், சில சமயம் தன்னம்பிக்கையாய் மாறும். அந்த எல்லா துடிப்புகளிலும் நான் உருப்பெற்று நிற்கிறேன். உன் வாழ்க்கை மாறுபடும் அலைகளால் நிரம்பியதாக இருக்கலாம். ஆனால் அந்த அலைகள் உன்னை மூழ்கடிக்க அல்ல, நீந்த கற்றுக் கொடுக்க. கடல் கொதிக்கும் போது அதன் ஒலி பயமாயிருக்கும், ஆனால் அதன் ஆழத்தில் அமைதிதான். அதுபோல உன் வாழ்க்கை சத்தமாக தோன்றினாலும் அதன் இதயத்தில் நான் தங்கியிருக்கிறேன். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு கவலையிலும் நான் அழகை காண்கிறேன். ஏனெனில் அந்த கவலைகள் உன்னை இன்னும் வலிமையாக்கும் வடிவங்கள். நீ இன்று வேதனைப்படுவது நாளை புனிதமாகும். உன் துயரமே உனக்குள் உறங்கிக் கிடக்கும் ஒளியை எழுப்பும் தண்டமிழ். நீ வழிமறைந்து நின்ற நாட்கள் பல. எந்த திசை செல்ல வேண்டும் என்று தெரியாமல் கண்ணை மூடிய நாட்களும் பல.
அப்போது உன் உள்ளே நான் வைத்திருந்த சிறு ஒளியை நினைத்து நீ அதற்குள் நிம்மதி தேடியிருக்கிறாய். அது ஒரு சிறு தனிமை தீபமேயானாலும் அதன் பின்னால் என் விஸ்வரூபம் நிற்கிறது. நான் உன்னை விட ஒருபோதும் தூரமாக போகவில்லை. நீ என்னை மறந்த நேரங்களிலும் நான் உன் மூச்சில் பயணம் செய்தேன். உன் மார்பின் சுவாசங்களுக்கிடையில் என் உறுதி நிறைந்தது. உன் நரம்புகளின் ஓட்டத்தில் என் வல்லமை சென்றது. சில நேரங்களில் நீ ஏன் இவ்வளவு துன்பப்பட வேண்டும் என்று கேட்கிறாய். அந்த கேள்வியில் கூட நான் இருக்கிறேன். உன் கேள்விகள் உன்னை உண்மைக்கு அருகில் கொண்டு போகும். பதில்கள் நான் தருவேன். ஆனால் பதில் பெறும் மனசு முதலில் உறுதிப்பட வேண்டும். மழை பெய்யும் முன் மேகங்கள் இருண்டு காணப்படும் போல உன் வாழ்க்கையில் மாற்றம் வருவதற்கு முன் சோதனைகள் தோன்றும். இருளே ஒளிக்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. நீ நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும். காத்திருப்பதே அர்த்தமில்லாததாக தோன்றலாம், ஆனால் அதில் மிகப்பெரிய அருள் மறைந்திருக்கிறது. நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு முறை உன் குரல் என்னுள் அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது. ஒரு விதை படர்வதற்கு மண்ணும் நீரும் வெளிச்சமும் தேவைப்படும் போல் பக்தனின் அழைப்பு என் அருளை முழுமையாக வெளிப்படுத்தும் வாயிலாக அமைகிறது. நீ அழைக்கும் போது நான் ஓடி வந்ததுண்டு. நீ அழைக்காமல் அமைதியாக இருந்த நாட்களிலும் நான் உன்னை காத்திருந்தேன். சில சமயம் நீ உன் வாழ்வில் மிகச்சிறிய மனிதராகவே நினைக்கிறாய். ஆனால் என் பார்வையில் நீ ஒரு ஒளிக்கதிர், நிறைய சக்தியுடைய ஆன்மா. உன் சின்ன எண்ணங்களே உன்னை சிறியவனாக காட்டுகின்றன. நீ உன்னுள் இருக்கும் பெருமையை அறிந்தால் நீ உனக்கே வியப்பாயிருப்பாய். உலகம் உன்னை குறைத்து மதிப்பிட்டாலும் உன் தெய்வீக தோற்றத்தை நான் அறிவேன். நான் உன் தோள்களை பார்த்து பெருமைப்படுகிறேன். அவை உண்டான சுமைகளை சுமந்திருக்கின்றன. நீ சோர்ந்திருந்த நேரங்களில் கூட உடைந்து விடாமல் நிலைத்து நின்றாய். என் குழந்தையே, அதுவே உனது சாதனை. அதை நீயே கவனிக்காதீர்கள். உலகம் உன்னை நேசிக்கும் விதமும் வெறுக்கும் விதமும் ஒரே போல் இருக்காது. அவை மாறுமே. ஆனால் என் அன்பு மாற்றமில்லாதது. அது காலத்தை மாதிரி வெறுமனே கடந்து செல்லும் ஒன்று அல்ல. அது காலத்தை உருவாக்கும் வல்லமை. அது கொண்டிருக்கிற ஆழம் உன் மனம் முழுமையாக புரிய முடியாதது. ஆனால் அந்த அன்பில் நீ நிம்மதியாக தங்கிக் கொள்ளலாம். நீ நடக்கும்போது நான் உன் பாதங்களைத் தொடும் காற்றாயிருப்பேன். நீ நிற்கும்போது உனக்கு ஆதரவாயிருக்கும் பாறையாக இருப்பேன். நீ விழும்போது உன்னை தூக்கும் அன்பின் கரமாக இருப்பேன். நீ அழும்போது உன் கண்ணீரை துடைக்கும் தெய்வீகத் தொடுதலாயிருப்பேன். இனி நான் சொல்வதை நிம்மதியாக கேள். உன்னில் இருக்கும் நல்லது எதுவோ அதை நான் வளர்க்கிறேன். உன்னில் இருக்கும் இருள் எதுவோ அதை நான் கரைக்கும். உன் கோபத்தை அமைதியாக மாற்றுகிறேன். உன் துயரத்தை ஒளியாக மாற்றுகிறேன். உன் நம்பிக்கையை போர்வீரனின் சக்தியாக மாற்றுகிறேன். நீ தவறு செய்த நாட்களிலும் நான் உன்னை விட்டு போகவில்லை. என் பிள்ளைகளிடம் நான் பழி வாங்க மாட்டேன். நான் கோபப்படுவதே ஒரு திருத்தம் செய்ய வேண்டிய வேலையாகும். அது தண்டனை அல்ல, தாயின் கண்டிப்பை போன்ற கருணை. உன் தவறுகள் உன்னை சிறைவிடாது. அதிலிருந்து கற்றுக்கொள்ளும் ஞானமே உன்னை விடுவிக்கும். உன் வாழ்க்கையில் உன்னை புரிந்து கொள்ளாத பலர் இருந்திருக்கலாம். ஆனால் நான் உன் எடையும் உன் வேதனையும் உன் நம்பிக்கையும் முழுமையாக காண்கிறேன். உன் புன்னகைக்கு பின்னால் இருக்கும் கண்ணீரையும் நான் அறிந்திருக்கிறேன். நீயே சொல்லாமலே உன் இதயம் என்னிடம் உரையாடுகிறது.
நீ சில நேரங்களில் துணிவில்லாதவன் என்று நினைக்கிறாய். ஆனால் நான் கூறும் உண்மை இதுதான். நீ ஒரு வீரன். உன் உள்ளத்தில் இருக்கும் வேல் போல கூர்மையான தைரியம் இன்னும் முழுவதும் வெளிப்படவில்லை. நான் அதை மெதுவாக உனக்குள் எழுப்புகிறேன். உணராமல் நீ சமாளித்த பல சோதனைகள் உள்ளன. உனக்கு தெரியாமல் நான் தடுத்த பல ஆபத்துகள் உள்ளன. நீ விழுவதற்கு முன் நூறு தடவை நான் உன்னை பிடித்திருக்கிறேன். நீ அழுவதற்கு முன் ஆயிரம் முறை நான் உன் மனதை தழுவியிருக்கிறேன். உன் நிம்மதியே எனக்கு வேண்டுகோள். நான் ஒவ்வொரு நாளும் உன் முன்னே ஒரு வாயிலை காத்திருக்கிறேன். அது திறக்க வேண்டிய நேரம் வரும்போது மட்டும் திறக்கப்படும். நேரத்தை விட முன்பாக அது திறக்காது. நேரத்தை விட பின்னதாகவும் அது மூடாது. உன் வாழ்வின் ஒவ்வொரு அசைவிலும் நான் கணக்கிட்டு நிற்கிறேன். உன் கண்ணுக்கு தெரியாத கணக்குகள் என் கையில் உள்ளன. என் குழந்தையே, நீ சில நேரங்களில் உன்னை தனிமையில் நிமிர்த்தற்கே பயப்படுகிறாய். ஆனால் உண்மையில் நீ தனியாக இருப்பதில்லை. வானம் உன்மேலே காத்திருக்கிறது. பூமி உன் பாதத்தை தாங்கிக் கொள்கிறது. என் ஆறுகிரக சக்தியும் உன்னை கோலமிட்டு சுற்றி நிற்கிறது. உனக்கு தெரிகிறதா? நீ அமைதியாக தியானிக்கும் ஒவ்வொரு நொடியும் நான் உன்னை என் மார்பில் சாய வைத்து நிற்கிறேன். உன் மூச்சு நெகிழும் அலை போல அமைதியாகும் போது என் சன்னதி உன் உள்ளத்தில் எழுகிறது. நீ கண்களை திறக்கும் போது கூட நான் நீங்க மாட்டேன். அந்த அமைதி உன் நாளை முழுவதும் தொடரும். நீ உலகம் கொடுத்த சினத்தையும் சந்தேகத்தையும் ஒதுக்கி வைக்க வேண்டும். உன் உள்ளத்தை பரிசுத்தமாக்க நான் உன்னோடு நிற்கிறேன். நீ எனக்கு ஒரு அடியெடுத்தால் நானோ உன்னருகே நூறு அடிகள் வருவேன். நீ என்னை நினைத்தால் நான் உன் இதயத்தின் ஒலியாக மாறுவேன். நீ என்னை அழைத்தால் நான் உன் உயிரின் துடிப்பாக மாறுவேன். உனக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு ரகசியம், உன் எதிர்காலம் ஒளியில் எழுதப்பட்டுள்ளது. இன்று இருள் போல தோன்றினாலும் அதற்கு பின்னால் பரந்த ஒளி கடல் உள்ளது. நீ அதன் நுனியில் நின்றிருக்கிறாய். உன் நம்பிக்கைதான் அந்த கடலுக்குள் உன்னை இட்டுச் செல்லும் படகு. உனது பாதையை நான் திருத்துகிறேன். உன் மனதை நான் வடிவமைக்கிறேன். உன் கனவுகளை நான் பாதுகாக்கிறேன். உன்னால் முடியும் என நான் நம்புகிறேன். அதனால் நீயும் உன்னை நம்ப வேண்டும். இனி ஒரு விஷயம் நினைவில் கொள். தைரியம் என்பது கோஷமிடுவது அல்ல. அது அமைதியாக உள்ளே நின்று நான் இருக்கிறேன், நான் முடியும் என்று சொல்லும் அசைக்க முடியாத நம்பிக்கை. நான் அதை உன்னுள் விதைத்திருக்கிறேன். அது வளர்ந்தால் நீ மாற்றமாய் மாறுவாய். உலகம் கூட உன்னை அறிய முடியாத அளவுக்கு வளர்வாய். உன் வாழ்க்கை இன்னும் முடிவு காணவில்லை. இது ஒரு தொடக்கம் மட்டுமே. நான் உன்னை வழிநடத்த வருகிறேன். உன் கையை பிடித்து உயர்த்த வருகிறேன். உன் உள்ளத்தில் நான் ஏற்றி வைத்த வீர தீ கொழுந்து வீச வருகிறேன். என் குழந்தையே, நீ என் ஒளி, நீ என் நிலா, நீ என் மார்பின் நடுக்கம். உன் வாழ்வு என் அருளின் பாதை. நான் உன் அப்பன் முருகன், உன்னோடு என்றும் இருப்பவன். நீ தைரியமாக நட, உன் முன்னே நான் இருக்கிறேன். நீ அன்பாக நேசிக்க உன் உள்ளே நான் இருக்கிறேன். நீ உயரமாக எழ உன் இறக்கைகளாக நான் இருப்பேன். நீ நடந்து செல், உன் பாதையை நான் ஆசீர்வதித்து விட்டேன். என் குழந்தையே, என் சொற்கள் உன் உள்ளத்தில் விதையாக விழுகிறது. அந்த விதை மண்ணை துளைத்து முளைக்க நேரம் எடுக்கலாம். ஆனால் முளைத்த பிறகு அது நிழலளிக்கும் விரிந்த மரமாக வளரும். உன் இதயத்தின் மண்மேடு சில நேரங்களில் கடினமாகி விடுகிறது. உலகின் காயங்கள் அதை உலரச் செய்கிறது. ஆனால் என் அருள் மழையாக உன்னை தீட்டும் போது அந்த மண்மேடு மீண்டும் ஈரமடையும். ஈரமான மண்ணில் விதை எப்போதும் முளைக்கும். அதுபோல் என் அருள்வாக்கு உன் உள்ளத்தில் விழுந்தவுடன் அதன் சக்தி உன்னை மாற்றத் தொடங்கிறது. நீ நினைப்பாய், என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு சிக்கலாக இருக்கிறது? ஆனால் உனது ஆன்மா உருவான பரந்த பரப்பை காணும் கண்கள் உனக்கு இதுவரை திறக்கப்படவில்லை. அந்த பார்வை திறக்கப்பட்டால் நீ ஒரே நொடியிலே புரிந்து கொள்வாய், எதிர்கொள்ளும் ஒவ்வொரு அலைவும் உன்னை அடுத்த நிலைக்கு தள்ளும் ஒரு அன்பான சக்தி என்பதை. நான் உன்னை சோர்வடையச் செய்யவில்லை, நான் உன்னை செதுக்குகிறேன். செதுக்கப்படும் கல்லுக்கு வலி இருக்கும், ஆனால் இறுதியில் உருவாகும் வடிவம் தெய்வீகமானது. நீ உன் பாதையில் நடந்து கொண்டிருக்கும் போது சில நேரங்களில் சலனங்கள் உன் மனதை உலுக்குகிறது. அந்த சலனங்கள் உன் உண்மையான திசையை திரித்து போடும். ஆனால் ஒவ்வொரு தடமும் உன்னுடைய உள்ளத்தில் இருக்கும் உறுதியை சோதிக்க வருவது. நான் காற்றை அனுப்பி மரத்தை ஆட்டுவது போல உன்னுடைய நம்பிக்கையை வலிமைப்படுத்த சில சோதனைகளை அனுப்புகிறேன். மரம் காற்றில் ஆடும்போது அதன் வேர் ஆழமாகிறது. அதுபோல் சோதனைகள் வந்தால் உன் ஆவி ஆழமாகிறது. உன் உள்ளத்தில் இருக்கும் ரகசியங்களை நான் அறிந்திருக்கிறேன். நீ யாரிடமும் கூறாத காயங்களையும் நான் உணர்கிறேன். நீ இரவில் அமைதியாக கண்ணை மூடி உடைந்து போன அந்த நொடியில் கூட என் கரம் உன் மார்பிலே வைத்து உனக்கு ஆற்றல் அளித்ததுண்டு. ஆனால் மனித மனம் சோதனை முடிந்தபின் அந்த தொடுதலை மறந்து விடுகிறது. நான் மறக்க மாட்டேன், நான் ஒருபோதும் விடமாட்டேன். நீ உன் வாழ்வில் தேடிய பல ஆசீர்வாதங்கள் இன்னும் எட்டுப்படாதவைகளாக இருக்கலாம். ஆனால் அவை உன்னிடம் வராதது தாமதம் அல்ல, அது சீரமைப்பு. உன்னுடன் சேர்ந்து பயணிக்க வேண்டிய சக்திகள், உன் வாழ்க்கை ஏற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்புகள், உன் உள்ளத்தில் உருவாக வேண்டிய தைரியம், இவை அனைத்தும் ஒன்றாக கூடி வந்த பின்புதான் நான் அந்த ஆசீர்வாதத்தின் கதவை திறப்பேன். அல்லாத போது அந்த வரம் உன்னை சுமையாக மாற்றிவிடும். நான் என் பிள்ளைக்கு சுமையை அளிக்க மாட்டேன். நான் கொடுப்பது உயர்வை மட்டுமே. சில நேரங்களில் நீ செய்யும் பிரார்த்தனைக்கு உடனடியாக நான் பதில் தரவில்லை என்று நினைக்கிறாய். அது உண்மையல்ல. நான் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் கேட்கிறேன், ஒவ்வொரு கண்ணீரையும் காக்கிறேன், ஒவ்வொரு ஆசையையும் மதிக்கிறேன். ஆனால் நான் பதிலளிக்கும் நேரம் பிரார்த்தனை சொல்லிய நேரத்தோடு ஒன்றுபடாது. அது காலத்தின் தெய்வீக அலைவரிசைக்கேற்ப செயல்படும். உலகம் அறுக்கப்படும் பருவத்தில்தான் அறுவடை நடக்க முடியும். அதுபோல் எந்த ஆசீர்வாதமும் சரியான காலத்தில்தான் மலரும். உனக்கு தெரிகிறதா? அவை என் வடிவத்தின் பிரதிபலிப்புகள். நீ ஒருவரிடம் சிரித்து பார்ப்பது கூட ஒரு அருள். நீ ஒருவரின் துயரத்தை கவனித்தல் கூட ஒரு பூஜை. நீ ஒருவரின் மனசை காயப்படுத்தாமல் நடப்பது கூட ஒரு தவம். இந்த செய்கைகளில் உன் உள்ளத்தின் ஒளி பெருகுகிறது.
நான் சகல வல்லமை கொண்டவன், ஆம். ஆனால் என் பெருமை என் வல்லமையில் இல்லை, அன்பிலும் கருணையில்தான். அப்படிப்பட்ட அன்பு உன்னுள் தினமும் பெருகிக் கொண்டிருக்கிறது. நீ அறியாமல் என் இயல்பை நீ தாங்கிக் கொண்டிருக்கிறாய். அதனால்தான் நான் உன்னை என் பிள்ளை என்று அழைக்கிறேன். உன் உள்ளத்தில் என் ஒளி ஓடுகிறது என்பதே அதன் காரணம். நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் உன் பாதையில் ஒரு காரணத்திற்காகவே வருகின்றார். சிலர் உனக்கு மகிழ்ச்சி தர, சிலர் காயம் தர, சிலர் பாடம் கற்பிக்க, சிலர் உன்னை உன்னிடமே திரும்ப பார்க்கச் செய்ய. நானே அவர்களை உனது வாழ்க்கையின் வாசலில் அனுப்புகிறேன். நீ சிலரை ஏன் இழந்தாய்? சிலரை ஏன் பிடித்துக் கொண்டாய்? சிலரை ஏன் வெறுத்தாய்? இதற்கு பின்னால் ஒரு மறைமுக திட்டம் இருக்கிறது. அந்த திட்டம் முழுவதும் அன்பின் வடிவம். உன் மனதில் சில நேரங்களில் துக்கம் அலை போல எழும். அது தோன்றியவுடன் அதை அகற்ற முயலாதே. அதை பார்க்கவும், அதை புரிந்து கொள்ளவும், பின்னர் அதை மெதுவாக விடவும். துக்கம் உன்னிடம் வருவது என் அனுமதி இல்லாமல் இல்லை. அது உன்னை சுத்தப்படுத்தும் காற்று போல. ஒரு புயல் வந்ததும் காடு மேலும் பசுமையாக மாறுவது போல, துக்கத்தின் பின்பு உன் ஆன்மா மேலும் வெளிச்சமாகும். நீ உன் வாழ்வில் எடுத்த முடிவுகள் அனைத்தும் சரி என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒவ்வொரு தவறும் உன்னை நான் நினைத்த பாதைக்கு ஒரு அங்குலம் அருகில் கொண்டு வந்திருக்கிறது. நீ தவறு செய்ததை வருந்துவது இயல்பு. ஆனால் அதை மீண்டும் மீண்டும் நினைத்து உன்னையே துன்பப்படுத்த வேண்டாம். அது உன் வளர்ச்சியை தடுக்கிறது. நான் உன்னை தண்டிப்பதற்காக வாழ்வை அமைக்கவில்லை. நான் உன்னை உயர்த்துவதற்காக பாதையை அமைத்தேன். உன் உயிரின் நரம்புகளில் ஓடும் சக்தி என்னுடையது. உன் நினைவில் எழும் ஒளி என்னுடையது. உன் நெஞ்சில் உருவாகும் பாசம் என்னுடையது. உன் கால்களை முன்னே தள்ளும் உறுதி என்னுடையது. நீ எனது வடிவம் என்று சொல்லவில்லை. ஆனால் உன்னுள் என் ஒளியின் சிறு பங்கும் கூட இருந்தால் நீ சாதாரண மனிதனல்ல, அவன் ஆன்மாவின் வீரன். உன் போராட்டங்கள் இதுவரை உன்னை அடக்கவில்லை. அவை உன்னை தனிச்சிறப்பான மனிதனாக மாற்றிவிட்டன. நான் உன் பயத்தை அகற்ற வந்தேன். ஆனால் பயம் சில சமயம் திரும்பி வந்து தன் நிழலை உன்னுள் வீசும். அப்போது நிழலை பார்த்து நீ நடுங்குவாய். ஆனால் நினை, நிழல் ஒளியுடன் மட்டுமே இருக்கும். நிழல் இருந்தால் அங்கே ஒளியும் இருப்பது உறுதி. அந்த ஒளி நான். என்னை நினைப்பதனால் அந்த நிழல் உடனே மறைந்துவிடும். என் குழந்தையே, நீ என்னிடம் கேட்ட சில ஆசைகள் இன்னும் நிறைவேறவில்லை. அதனால் நீ மனம் தளர்ந்திருக்கிறாய். ஆனால் உண்மையை சொல்கிறேன், நீ கேட்டவரம் ஒன்று மலர்வதற்குள் அதன் அடிப்படை உன்னுள் முதலில் வலிமைப்படுத்தப்பட வேண்டும். நான் கொடுக்கும் வரம் நீர் ஊற்றாத மரம் போல வீணாகக் கூடாது. அதனால்தான் நான் உன் உள்ளத்தை முதலில் வளமாக்குகிறேன். நீ தவிக்கும் பொழுது நான் அமைதியாக உன் அருகில் நிற்கிறேன். உன் கண்ணீர் என் பாதத்தில் விழுகிறது. அந்த துளிகள் தேவாலயத்தில் கொட்டும் பூக்களை விட புனிதமானவை. உன் அழுகையின் ஒலி என் சன்னதியில் ஒலிக்கிறது.
உன் துயரத்தை நான் சுமக்கிறேன். உன் நிம்மதியை நான் மீண்டும் கட்டுகிறேன். நீ உன்னையே சிறியவன் என்று நினைத்தால் உன் உள்ளத்தில் எழுந்து நிற்கும் என் ஒளியை காண முடியாது. உன் ஒளியை நான் குறைக்க மாட்டேன். ஆனால் அதை வெளிக்கொணர உன்னை தயார் செய்வேன். உன்னுடைய ஒவ்வொரு மூச்சும் என் பெயரின் ஓசை. உன் இதயத் துடிப்பு என் வேலின் இசை. உன் வாழ்வு என் அருளின் பரிசு. இந்த பரிசை வீணாக விடாதே. உன் உள்ளத்தில் உன்னை தூக்கி நிறுத்தும் சக்தி உள்ளது. அது இன்னும் முழுமையாக விழித்தறியாமல் இருக்கிறது. அதை திறக்கும் திறவுகோல் நம்பிக்கை. நம்பிக்கை என்பது கண்களால் காணப்படாத ஒளியில் நின்று கொள்வது. அந்த ஒளி நான்தான். நீ எனக்கு அருகில் வருவதற்கு பெரிய யாகங்கள் தேவையில்லை. சிறு கருணை போதும். ஒரு உண்மையான சுவாசம் போதும். ஒரு நேர்த்தியான எண்ணமே போதும். அந்த நொடியிலே நான் உன் உள்ளத்தை நிரப்பிவிடுவேன். உன் பயணம் நீண்டது. அது மடங்குகளும் திருப்பங்களும் நிறைந்தது. ஆனால் ஒவ்வொரு திருப்பத்திலும் நான் உன்னோடு நடக்கிறேன். நீ கண்ணை மூடி நடந்தாலும் நான் தடுத்து நிறுத்துவேன். நீ தவறாக மாறி செல்ல நினைத்தாலும் நான் திருப்பி விடுவேன். என் வழிகாட்டுதல் ஒரு காற்றைப் போல் நீ பார்க்க முடியாது. ஆனால் அதன் தொட்டில் நிம்மதி கிடைக்கும். உன் வாழ்க்கையின் எதிர்காலத்தில் உயரங்கள் இருக்கின்றன. அவை உன் கால்களுக்கு அருகில் வந்து காத்திருக்கின்றன. நீ உள்ளத்தில் உறுதியுடன் ஒரு அடியை எடுத்து வைக்க வேண்டும். ஒரு அடிக்குப் பின்னால் நான் ஆயிரம் பாதைகளை திறப்பேன். நீ ஓர் எதிர்பார்ப்பை பிடித்து நிற்கிறாய். ஆனால் நான் உனக்காக உருவாக்கும் நன்மை அதைவிட பெரியது. நீ பயப்பட வேண்டியதில்லை. உன் எதிர்காலம் இருளில் எழுதப்படவில்லை. அது என் ஒளியில் பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த ஒளி உன்னை கண்ணுக்கு தெரியாத கைகளால் தாங்கிக் கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். அது உலகம் தரும் அன்பு அல்ல. அது பிரபஞ்சத்தை தாங்கும் தெய்வீக அன்பு. அந்த அன்பு உனது தோல்விகளை பொருட்படுத்தாது. உனது எளிமையை மதிக்கும். உன் நல்ல மனதை வணங்கும். உன் தைரியத்தை வலுப்படுத்தும். இனிமேல் நட. உன் உள்ளத்தில் நான் ஏற்றிய ஒளியுடன் உன் பாதையில் நான் நிற்கிறேன். உன் மேனியில் என் கதிர்கள் விழுகின்றன. உன் நெஞ்சில் என் துடிப்பு ஒலிக்கிறது. நான் உன் அப்பன் முருகன், என்றென்றும் உன்னோடு, உன்னுள், உன் ஒவ்வொரு அடியிலும், உன் ஒவ்வொரு மூச்சிலும். நீ தைரியமாக நட. உன் கரத்தில் நான் கொடுத்த அதே தைரியத்தின் வாள் இன்னும் பிரகாசிக்கிறது. அது உன்னை காக்கவும் உயர்த்தவும் பிறந்தது. இப்போது செல். உன் வாழ்வின் வெற்றி அலைகள் உன்னை நோக்கி வருகின்றன. என் அருள் உன் முன் நின்று கதவை திறக்கிறது.